Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய லோன் அப்ளிகேஷனுக்கும் கூகுள் பேல இருக்கக்கூடிய லோன் அப்ளிகேஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா கூகுள் பேல நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறோம். அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை வச்சு இவங்க நம்மளுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் அதில் சிபில் செக் பண்ணுறோம், இதெல்லாம் பார்த்து நமக்கு எது பர்ஃபெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்களா? ஏன்னா பிளே ஸ்டோர்ல அந்த மாதிரி கிடையாது. ஒரே ஒரு ஜிமெயில் ஐடியை மட்டும் தான் நம்ம அதில் வச்சிருக்கிறோம். அப்போ அந்த ஜிமெயில் ஐடியை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நம்ம போய் இன்ஸ்டால் பண்ணோம், அதுக்கப்புறம் உள்ளே போகணும், நமக்கு லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் இது ஈஸியா, இது ஈஸியா, இது உண்மையா, இது உண்மையா அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஆனால் இதுல இந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மைதாங்க. இதை மட்டும் நீங்க முழுமையா பாருங்க, உங்களுக்கே வந்துட்டு தெரியும். சரி, ஓகேங்க. அதாவது இந்த வாட்சி நான் காலையிலேருந்து குவி கத்திட்டு இருக்கிறேன். 2 வருஷமா இந்த வாட்சை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு. நீங்க வந்துட்டு ஒரு கம்மியான ரேட்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும், சாரி ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ இது பெஸ்ட்டு. பிடெக்ஸோட வந்துட்டு பிராண்ட் தான் இந்த ஒரு வாட்ச் அப்படின்றது. அண்ட் அதே போல் ஹெல்மெட்டு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நான் ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு இருக்கிறேன், எனக்கு நல்லா இருக்கு அப்படின்றதுனால தான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பகிர்ந்துக்கக்கூடிய விஷயம் தான். இது வந்துட்டு இதுக்கு சாதகம், ஸ்பான்சர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் நான் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயம், அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஓகே கைஸ், அதாவது GPay அதாவது GPay இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளே ஸ்டோர். ஸோ இது ரெண்டையும் தான் என்ன பண்ணுவோம், GPay versus Play Store loan application அப்படின்றது தான். சரி, ஓகேங்க. அதாவது ஜிபேன்றது நீங்க புரிஞ்சுக்கிட்டது உண்மைதான். இவங்க வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் உள்ள இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் நம்ம அதில் வச்சிருக்கிறோம், பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்குறோம், டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு சிபில் ஸ்கோரையும் அதில் நம்ம GPay மூலியமா செக் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயம் ஆப்வியஸாக அவங்களுக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதை பேஸ் பண்ணி ஒரு செலக்டடான கம்பெனிஸ் கூட உங்களுக்கு ஆஃபர் அப்படின்றது கொடுக்கலாம். ஆனால் இந்த ஆஃபர் இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நான் உள்ள போனால் எனக்கு வந்துட்டு இதுல லோன் கொடுத்துருவாங்களா, முழுமையாக கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு கம்மி தாங்க. இந்த பிளே ஸ்டோருக்கும் நம்மளுடைய வந்துட்டு ஜிபேவுக்கும் நிறைய ஒற்றுமை அப்படின்றது இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பான்சர் பண்ணக்கூடியவங்களை முன்னாடி கொண்டு வந்து வைப்பாங்க. அதே போலதான் பிளே ஸ்டோரும். ஸோ ஸ்பான்சர் பண்ணக்கூடியவங்க முன்னாடி கொண்டு வந்து வைப்பாங்க. இது ரெண்டு கேட்டகரியுமே இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. யாராவது அதிகமாக காசு கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களோட அப்ளிகேஷனை முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறது, அது ஒரு கேட்டகரி அப்படின்றது போகுது. Because corporate company தானே. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில முன்னாடி கொண்டு வந்து வைப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய சிபில் ஸ்கோர் இதெல்லாம் இருக்கு, ஓகே உள்ள வர சொல்லுங்க, உள்ள வரதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், கிடைக்குமா கிடைக்காதுன்றதை அவங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்து நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த மாதிரி நடந்தாலும், ஒருவேளை உங்களுடைய சிபில் ஸ்கோரு நம்ம இதெல்லாம் வச்சு நீங்கள் லாகின் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் வச்சு நடந்தாலும் கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வச்சு அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. கிரெடிட் ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். ஃபினான்ஷியல் பிஹேவியர், உங்களுடைய வருமானம் வந்துட்டு எந்த கம்பெனியிலிருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே இந்த ரேண்டமாக பார்த்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னா இதுக்கான நாங்கள் லோனு கொடுப்போம் அப்படின்றது எல்லாமே அது ஒரு தோராயமாக ஒரு 10,000 20,000 இந்த ரேஞ்சுக்குள்ள லோனுக்காக மட்டும்தான். நீங்கள் பெரிய லோன் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே போகணும்னா அதுக்கு உங்களுக்கு கம்பல்சரி இவங்க 1000 சொல்லுவாங்க விளம்பரத்துக்கு, நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் அந்த மாதிரி கொடுக்குறோம் இந்த மாதிரி கொடுக்குறோம் 1000 சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு லோன் பெரிய தொகை வேணும் அப்படின்னா அப்போ இந்த டீட்டெயில் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் பெரிய தொகை அப்படின்றது கிடைக்கும். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்க. அப்போது பிளே ஸ்டோர் கூகுள் ரெண்டும் ஒன்று தான், கூகுள் பே அப்படின்றது ரெண்டும் ஒன்று தான். ஆனால் என்னன்னா ஸோ இதில் கொஞ்சம் நம்பி உள்ளே போகலாம். ஓகேப்பா நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு அப்ளிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஆஃபர் லோன் ஆஃபர் அப்படின்றதுக்கு போனீங்கன்னா முன்னாடி இருக்காது. இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம், அப்போ வந்துட்டு PhonePeல போகிறேன் Paytmல போகிறேன் அப்படின்றது நீங்கள் நினைக்கலாம். Paytm PhonePe அப்படின்றது பார்த்தீங்கன்னா Paytm விட்டுருங்க, Paytm அப்படின்றது அவங்க இண்டிவிஜுவலாக லோன் போஸ்ட்பெய்டு அப்படின்ற ஒரு லோன் அப்படின்றது கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் லோன் அப்படின்றது ஒரு சில பேங்க் கூட இதுக்குள்ள டைப் வச்சு அப்படின்றது பண்ணிட்டு இருக்காங்க. பட் PhonePe இதுவும் ஒன்று தான், இப்போ கூகுள் பே எல்லாமே ஒன்று தான், அவங்க ஒரே கம்பெனின்னு சொல்ல. ஸோ இவங்க வந்துட்டு ஒரே கேட்டகரியில் தான் லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறது ஜஸ்ட் அவ்வளவுதான். இப்போ எங்கிட்ட கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன், இப்போ எங்கிட்ட வந்துட்டு ஒரு லோன் அப்ளிகேஷனை பற்றி கேட்குறீங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன், பக்காவாக யார் தருவா, இந்த அப்ளிகேஷன் இது இப்படி இருக்கும், இதில் இந்த மாதிரி இருக்கும், அப்போ இவங்க கொடுப்பாங்க, இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட் தேவை அப்படின்றத நான் எப்படி சொல்கிறேன். எனக்கு தெரியும் இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமா இருக்கேன், அதனால எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் இல்லைங்களா. அதே போல் நீங்கள் வேற யார்ட்டையாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஒரு லோன் அப்ளிகேஷன் ஏதாவது சஜஸ்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு மைண்டில் என்ன வருது, இல்லை தெரியாதுன்றவாங்க, இல்லை மைண்டில் என்ன வருதோ அந்த ஒரு பேரை சொல்லிட்டு போயிடுவாங்க. அது நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு ஏதோ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுத்தோம்பா, நல்லதா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் 7 நாள் மட்டும் தான் டைம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் பிளே ஸ்டோர் அப்படின்றதும். ஸோ கூகுள், Paytm, சாரி வந்துட்டு PhonePe, இதெல்லாமே கூகுள் பே PhonePe எல்லாம் எல்லாருமே ஸோ செலக்டட் பீப்புள் மட்டும் தான் உள்ள வைப்பாங்க. இவங்க பக்காவாக ரிஜிஸ்டர்டாக இருக்கணும், because financial புழங்கக்கூடிய இடம். ஏன்னா பணத்தை நம்ம அந்த ஆப்பை நம்பி நம்ம பணத்தை அனுப்பிட்டு இருக்கோம். அப்போ அவங்க தேர்ந்தெடுப்பாங்க, இந்த அப்ளிகேஷன் இப்படி, இந்த அப்ளிகேஷன் இப்படி அப்படின்றத தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கா டாக்குமெண்ட் டீட்டெயில் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு தான் சரி வந்து சொல்லவா லோன் கொடு, எல்லாத்துக்கும் போய் லோன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி உள்ள அனுப்புவாங்க. சும்மா டேட்டாவை மட்டும் கலெக்ஷன் பண்ணிக்கிறவங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. 1000 இருந்தாலும் ஏன் 2000 இருந்தாலும் சிபில் ஸ்கோர் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் எதிர்பார்க்கிற சிபில் ஸ்கோர் இருக்கணும். அதே போல் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கிரெடிட் ஹிஸ்டரி இருக்க வேண்டும். ப்ரொஃபைல் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். உங்களுடைய மாத வருமானமும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலையாக இருக்கணும். இது எல்லாமே அதாவது 7 பொருத்தமும் பொருந்தினாதான் வந்துட்டு நடக்கும்பாங்களே, அந்த மாதிரி வந்துட்டு இந்த 7 பொருத்தமும் இந்த மாதிரி கிடைச்சாதான் நமக்கு லோன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கம்மியான லோன் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஆனால் பிளே ஸ்டோர் அப்படி கிடையாது. அதில் என்ன வேணா இருக்கும், யார் வேணா இருப்பாங்க, வருவாங்க போவாங்க, அதில் இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. இந்த சட்டை போட்ட உடனே மைண்டு வராங்க போகுது, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி. இந்த ரெண்டே கான்செப்ட் தான். இங்கே கண்டமேனிக்கு இருக்கும், இங்கே செலக்டடு மட்டும்தான் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய வந்துட்டு கொஞ்சம் அங்கீகரிக்கப்பட்டது பயங்கரமான இருக்கிறது தான் உள்ள அனுப்புவாங்க. அண்ட் லோன் கிடைக்கணும்னா சில விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அது எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது அப்படின்றது கண்டமேனி கிடைக்கும். இது சிவில் இம்பாக்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து விட்டுரும், நீங்கள் கரெக்டாக கட்டல அப்படின்ற பட்சத்தில் இங்கேயும் வரும். பட் இங்கே அநியாய வட்டியோடு வந்துட்டு இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். கூகுள் பேனாலே அவங்க கொடுக்குற லோன் அப்படின்னு நினச்சி பயந்து ஏமாந்துடாதீங்க. இது கூகுள் பே கொடுக்குற லோனு கிடையாது. கூகுள் பே பிளே ஸ்டோர் வந்துட்டு வாங்க உள்ள வாங்க வாங்கன்னு கிடையாது. அதே போல் நீ வா, நீ வர, நீ அன்செலக்டட், your rejected, அந்த மாதிரி வந்துட்டு செலக்ட் பண்ணி தான் உள்ளே இழுக்கும் கூகுள் பே அப்படின்றது. Because அது பணம் புழங்கக்கூடிய இடம். அந்த அப்ளிகேஷன் நம்ம பணத்துக்காக தான் உபயோகப்படுறோம். கூகுள் பே அப்படின்றது அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று, கண்டமேனிக்கு கிடக்கும் அது. சரி ஓகே கைஸ், அதாவது fans only, VIP only, membership ஒன்லின்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கவங்க தான் GPay. இதில் இருக்கிறது ஆல் யூடியூப்பா எல்லாம் வாங்க, எல்லாம் பாருங்க, ஃப்ரீ தான் வாங்க, சாப்பிடுங்க போங்க அப்படின்ற மாதிரி அது இந்த கேட்டகரி. வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா லோன் ரிலேட்டடாக கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கோங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய வந்துட்டு சுய விருப்பம், சுய ரிசர்ச் இதெல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சிருங்க. Because ஃபினான்ஷியலோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதனால தான் இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் டிஸ்கிளைமர் அப்படின்றது கொடுத்துருக்கேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். வாட்சி ஹெல்மெட் மறந்துடாதீங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.